திருச்சியில இருந்து திருப்பு முனையை நாங்கள் ஆரம்பிக்க போறோம். டீ விற்கிறதுக்கு, அதாவது டிவிகேவை சார்ந்த விஜய் அவர்கள் டிவிகே திருச்சிக்கு வந்தாருன்னா அந்த டீல நல்ல ஏலக்காவை தட்டி போட்டு, இஞ்சியை தட்டி போட்டு, சர்க்கரை கொஞ்சம் தூக்கலா போட்டு, சுட சுட டீயை ஆற்றி நல்லா கொடுத்துருவாப்புல. அதை சுவையா பருகிட்டு அங்கிருந்து அரசியல் திருப்பு முனையை நாங்கள் ஆரம்பிக்க போறோம், அரசியல் அஸ்திவாரமே ஆட்டம் கன்றுங்க அப்படிங்கிற அளவுக்கு விஜய் அவர்கள் வந்து திருச்சியில பேசுற அந்த கூட்டத்தினுடைய பிரதிபலிப்பு இருக்கும். தமிழ்நாடு அரசியல் களமே அதிர்ந்து போயிடும் அப்படி இப்படின்னு உருட்டினாங்க. யாரு? தற்குறி வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம்லாம் இல்ல, தற்குறி வெற்றி கழகம்னு நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தற்குறிகளை தான் திரு விஜய் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. நீங்க தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சு அவங்களுக்கு கொஞ்சமாவது அரசியல் படுத்தி இருந்திருந்தா, அவங்களுக்கு கொஞ்சமாவது அரசியலை சொல்லி கொடுத்து இருந்திருந்தா அவர்கள் இது போன்று நடந்திருக்க மாட்டார்கள். நீங்க யாருக்காக சேவை செய்ய வர்றீங்க? மக்களுக்காக. குலதெய்வங்கள். அதுல விஜய் அவர்கள் பேசும்போது சொல்றாரு, போருக்கு போறதுக்கு முன்னாடி குலதெய்வத்துல மன்னர்கள்லாம் வழிபட்டுட்டு போவாங்க, அதுபோல என்னுடைய குலதெய்வங்களை நான் பார்க்க வந்திருக்கேன், உங்க குலதெய்வங்களை வெயில்ல காய வச்சு தான் நீங்க பாப்பீங்களா திரு விஜய் அவர்களே? கொஞ்சமாவது அரசியல் புரிதல் இருந்திருந்தா நீங்க வந்த அந்த கூட்டத்துல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்குமா? இப்ப பிபிடிஎல் வழக்கு போட்டிருக்காங்க, பொது சொத்துக்களை சேதப்படுத்தியது, தனியார் சொத்துக்களை சேதப்படுத்திய வழக்கு உங்க கட்சிக்காரங்க மேல போடப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்ன தெரியும்ல? கட்சியில தொண்டர்கள், அதாவது உங்க ரசிகர்கள், அவங்க மட்டும் இல்ல, உங்களுக்கும் அரசியல் புரிதல் இல்லை. அனைத்துலகம் அசுரன் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க போறாரு. திருச்சியில இருந்து அந்த மாநாட்டை, அந்த கூட்டத்தை தொடங்கினால் திருப்பு முனையாக இருக்கும். பாருங்க, நாங்க கூட்டம்னு போட்டு அது வந்து ஒரு மாநாடாக மாறி போயிருச்சு அப்படின்னு தற்கொலை வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அரசு நெருக்கடி கொடுத்துச்சு, இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் வெற்றி கூட்டமாக இதை நடத்தி காட்டிட்டோம் அப்படின்னு ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அரசு தலையீடு இருக்குது, அரசு வந்து எங்களுக்கு கடும் நிபந்தனைகளை விதிச்சிருக்குது, இருபத்தைந்து நிபந்தனைகளை போட்டு எங்களை கூட்டம் நடத்த விடாம வர்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துறது மாதிரி இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் தமிழ்நாடு காவல்துறை செயல்பட்டுச்சு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இது வெற்றி கூட்டமா மாறிடுச்சு, இதை பார்த்து பயந்த திமுக அடுத்தடுத்த இடங்கள்ல வந்து எங்களுக்கு நெருக்கடியை கொடுத்துச்சு அப்படின்னு இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. உண்மையிலுமே மரக்கடையில் நடந்த கூட்டம் வெற்றியை தருமா, அது வந்து ஒரு பேர் வாங்கி கொடுக்குமானா நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு. உண்மையிலுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு இது போன்ற ஒரு பேரை எந்த கூட்டமும் வாங்கி கொடுக்க முடியாது. அப்படி ஒரு கூட்டத்தை தான் திருச்சியில போட்டிருந்தாங்க. அப்படி என்ன பேர் தெரியுமா கிடைச்சிருக்கு? தற்குறிங்க, அரசியல் புரிதலற்ற கோமாளி கூட்டம், பைத்தியக்கார பயலுக அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த கூட்டத்தினுடைய பிரதிபலிப்பு இருக்கு. நீங்க வந்து அஞ்சு மணி நேரம் ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடைக்கு வர்ற எட்டு கிலோமீட்டருக்கு அஞ்சு மணி நேரம் பயணிச்சாரு விஜய், வந்து சாலை எங்கும் நெடுகளையும் உட்கார்ந்து மக்கள் வந்து அவர்களை வரவேற்றாங்க அப்படின்னு நீங்கள் பேசிக்கொள்ளலாம். ஆனா மக்களுடைய மனநிலை என்ன? அஞ்சு மணி நேரம் ஒரு பிரதான சாலையை நீங்கள் முடக்கி அந்த பிரதான சாலையில அஞ்சு மணி நேரம் போக்குவரத்து இடையூறு செஞ்சிருக்கீங்க. பொதுமக்கள் அந்த சாலையில பயணிக்கிறவங்களுடைய மனநிலை என்ன? ஒட்டுமொத்தமாக ஒரு ஐம்பதாயிரம் பேர் அந்த ரேலியில பங்கேற்றிருப்பீங்களா? அந்த ஐம்பதாயிரம் பேரை தாண்டி திருச்சி, ஒட்டுமொத்த திருச்சியில மூன்று தொகுதி உள்ள இருக்குது. மூன்று தொகுதியில் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை அந்த பிரதான சாலையில தான் இருக்குது. அவங்க அதில் தான் பயணிச்சு போகணும் வரணும். அவங்களுடைய மனநிலை என்னவா இருந்திருக்கும் அதை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? குலதெய்வங்களை பார்த்து பேசுறோம். விஜய் அவர்கள் சொல்றாரு, நான் குலதெய்வங்களை பார்த்து பேச வந்தேன் அப்படின்னு. அந்த குலதெய்வங்களை வெயில்ல காய விட்டு அவங்க வெயில்ல அஞ்சு மணி நேரம் காக்க வச்சுட்டு நீங்க அதுக்கப்புறம் பேசுறதுக்கு பேர் வந்து குலதெய்வத்தை நீங்கள் மதிக்கிற லட்சணமா? திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரா? ஒரு அரசியல் கட்சினா ஒரு கோட்பாடு இருக்கணும், ஒரு தெளிவு இருக்கணும், ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஆட்ட மந்தையிலிருந்து திறந்து விட்டா எப்படி திபு திபுன்னு போகுமோ அது போல தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற அந்த ரசிகர் பட்டாளம் விஜய் அவர்களை பார்த்தோன்னா ஆர்ப்பரிக்கிறாங்க. ஆர்ப்பரிச்சு கொண்டாடு. நீங்க உங்க தலைவர், நீங்க ஆர்ப்பரிங்க, கொண்டாடுங்க, ஆட்டம் போடுங்க. ஆனால் அங்கு வேலை செய்யறவங்களை, உங்க கூட்டத்தை படம் பிடிக்க வந்த செய்தியாளர்கள், அவங்க உங்களை என்ன பண்ணாங்க? அவங்கள போய் ஆடுறது, அவங்க கூட நின்று டான்ஸ் ஆடி காட்டுறது, உங்க துண்டை தூக்கி அவங்க த கழுத்துல போடுறது, அவங்க தலையில கட்டி விடுறது, இது போன்ற ஒரு கிறுக்குத்தனமான செயல்பாட்டில் எந்த அரசியல் கட்சியாவது ஈடுபடுமா? இப்ப திமுக கூட்டம் நடத்துது, திமுக கூட்டத்தில் போய் படம் பிடிக்கிறாங்க, இல்ல இது மணல் கொள்ளை நடக்குது, அதை போய் படம் பிடிக்கிறாங்க செய்தியாளர்கள். அதே மாதிரி பணப்பட்டுவாடா பண்றாங்க, அதை போய் படம் பிடிக்கிறாங்க அப்படின்னா திமுக காரனும் அதிமுக காரனும் கோவப்பட்டு எங்க இதை வந்து வண்டவாளத்தில் ஏத்திடுறா அப்படின்னு அடிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தற்குறித்தனமாக அவங்க முன்னாடி போய் ஆடுறது, கேமரா முன்னாடி போய் ஆடுறது, அது ஒரு வட மாநிலத்தை சார்ந்த ஒரு ஊடகம் என்டிடிவி. அந்த ஊடகத்தை சார்ந்த அந்த நெறியாளர், அந்த பத்திரிகையாளர் சாம், அவர் முன்னாடி போய் ஆடி காட்டுறீங்களே, அதை படம் பிடித்துக்கிட்டு இருக்கிறவனை விடு, அங்கே உட்காந்துருக்கான்ல வட மாநிலத்தில், அவன் தமிழ்நாட்டு மக்களை என்ன நினைப்பான்? தமிழகத்தில் இருக்கவங்களை பத்தி என்ன நினைப்பான்? ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை, ஒரு பைத்தியக்கார அரசியல் கட்சியை ஒரு பைத்தியம் நடத்துது அப்படின்னு நினைப்பானா மாட்டானா? குறைந்தபட்சம் உங்க தொண்டர்களுக்கு அதை நீங்க சொல்லியிருக்கணும்ல. தொண்டர்களெல்லாம் இல்ல, அவங்க முழுக்க முழுக்க ரசிகர்கள். ஒரு ரசிக மனநிலையில இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி செயல்படுவாங்க. மற்றபடி ஒரு தெளிவுள்ள ஒரு அரசியல் கட்சி, அரசியல் நிலைப்பாடு தெரிஞ்சவங்க, பொது பொது இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற அந்த நாகரிகம் தெரிந்தவர்கள் இந்த வேலையை செய்வாங்களா? எந்த அரசியல் கட்சியா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பண்ணியிருக்குதா? அரசியல் தெரியாத ரசிக மனப்பான்மையில இருக்கிற ரசிகர்கள் தான் இது போன்ற இடைஞ்சல்களை கொடுப்பாங்க. வெடி வெடிக்கிறது, பட்டாசு வெடிக்கிறது. இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் திருச்சிக்கு வந்தப்ப வெடி வெடிக்கல, ஏன்னா அது காவல்துறையுடைய கட்டுப்பாட்டில் ஒன்றாக இருக்குது. காவல்துறை இருபத்தைந்து நிபந்தனைகளை கொடுத்திருக்கு. அந்த இருபத்தைந்து நிபந்தனையும் காத்துல பறக்க விட்டுருக்குது இந்த தற்கொலை வெற்றி கழகம். அப்படி பட்டாசு மட்டும் வெடிக்கல, மற்றபடி எல்லாத்தையும் மக்களை துன்புறுத்துவது, மக்கள்கிட்ட ஆடி காட்டுறது, மக்களை ஏளனம் செய்வது, கிண்டல் செய்வது, இந்த மாதிரி எல்லா வேலையிலையும் இந்த தற்கொலை வெற்றி கழகம் முழுக்க திருச்சியில ஈடுபட்டுருக்கு. சரி, ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தை கட்டுக்கோப்போட நடத்த முடியல, கட்டுக்கடங்காத கூட்டம்ங்கிறீங்க. உண்மையிலுமே டிவிகே விஜய் அவர்கள் அங்க டிவிக்கே வந்தாரா, கூட்டம் போட வந்தாரா, இல்ல செருப்பு மலையை வந்து உருவாக்க வந்தாரா, குப்பைகளை உருவாக்க வந்தாரா? குப்பைகள் எல்லாம் சேர்ந்து திருச்சியில மரக்கடையில இந்த நகரத்தை குப்பையாக்கி விட்டுட்டு போயிருக்கு. அதுதான் நடந்திருக்கு. செருப்பு அவ்வளவு செருப்பு கிடக்குது. ஏன் செருப்பெல்லாம் விட்டுட்டு போனீங்க? யாருக்கு அதை பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறீங்க?
அப்போ முழுக்க முழுக்க என்ன பண்றோம், என்ன செய்ய போறோம், என்ன மனநிலை இருக்கிறோம், அட்டி அந்த மனநிலை சிந்தனை எதுவுமே கிடையாது. முழுக்க ஆட்டம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், விஜயை பார்த்துட்டோம். அங்க போனதுல பாதி கூட்டம் விஜயை பார்க்கணும், ஒரு பிரபலம், திரை பிரபலம், இத்தனை நாள் வந்து நம்ம தேட்டரில் பார்த்துட்டு இருந்தோம், டிவியில் பார்த்துட்டு இருந்தோம், நேரில் பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பில் ஒரு சில கூட்டங்கள் போச்சு. ஒரு சில கூட்டங்கள் தற்குறித்தனமாக இதை இந்த மாதிரி ஏதாவது கலவரம் பண்ணணும், ஏதாவது ஒரு திட்டமிட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும், எதையாவது உடைக்கணும், இந்த உடச்சு உடச்சு பழகிட்டாங்கன்னா இந்த த திருடங்கை சும்மா இருக்காது அப்படின்னு அப்படின்வாங்கல்ல, அந்த போல் இவங்க உடச்சு உடச்சு பழகிட்டாங்க. தேட்டருக்கு போனால் சீட்டை உடைக்கிறது, எங்கேயாவது பொது இடத்துக்கு போனால் பேரிகார்டை உடைக்கிறது, இந்த மாதிரி கூட்டம் நடத்தி அந்த பேரிகார்டை உடைக்கிறது, இதெல்லாம் உடைச்சாங்க. இப்போ ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏர்போர்ட்டில் விமான நிலைய ஊழியர்கள் இருக்கிறாங்க, அவ்வளவு காவல்துறை இருக்குது. அதையெல்லாம் தாண்டி பேரிகார்டை உடச்சி போட்டு தாண்டி தூக்கி போட்டுட்டு ஏறி குதிச்சு போனாங்க. அதுக்கப்புறம் சாலைகளில் வர்றப்போ ரெண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு அந்த இதில் கட்டை மேலெல்லாம் ஏறி நின்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் சிமெண்ட் கட்டாதனால உடையலை. ஆனால் அந்த கூட்டம், மரக்கடை கூட்டம் நடந்த இடத்துல இருக்கிற அந்த சில்வர் த தடுப்புகள் போட்டிருந்தாங்க. அந்த தடுப்புகள், அந்த பேரிகார்டு எல்லாத்தையும் உடைச்சு தள்ளி இருக்குது இந்த வானரப்படை. இதை வானரப்படைன்னு சொன்னால் சற்றும் வந்து அதுக்கு குறைவே கிடையாது. உண்மையிலுமே இது ரசிகர் கூட்டம் கூட இல்லை, இது ஒரு உண்மை ஒன்னா நம்பர் வானரப்படை. நீங்கள் யாருக்காக கூட்டம் போடுறீங்க? மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்ல, உங்கள் கொள்கையை சொல்லுங்க. கொள்கை தான் இல்லையே, இருந்தால் தானே சொல்றதுக்கு. சரி, நீங்கள் திமுக ஒரு துரோகம் செஞ்சிருச்சு, பாஜக துரோகம் செஞ்சிருச்சு, இதை மக்கள்கிட்ட விளக்குறதுக்கு போறீங்க. அந்த மரக்கடையில் இருக்கிற பகுதி மக்கள் அவங்க உனக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு நீங்க கேட்க போறீங்க. அந்த கடை உரிமையாளர்லாம் உங்களை என்ன பண்ணாங்க? இந்த வானரப்படை என்ன பண்ணிருக்கு, அந்த கடை உரிமையாளர்கள் கடைக்குள்ள போய் அந்த கடையில் இருக்க பொருள்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்கீங்க, அந்த கடைக்காரர்களை மிரட்டி இருக்கிறாங்க. எதனால கடை உரிமை அந்த பொருள் எல்லாம் உடைக்கிறீங்க? எதுக்கு கடை உரிமையாளர்களை மிரட்டணும்? பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு பள்ளிக்கூடம், அந்த அரசு பள்ளிக்கூடம் எப்படி தரத்தில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அரசு நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் தரமற்றதாக இருக்கும், கட்டடங்கள் இடிஞ்ச நிலைமையில பாதி இடிஞ்சு பாதி இடியாமல் இருக்கும். அது மேலே ஏறி நிற்கிறான் ஒருத்தன். எம்ஜிஆர் சிலை மேலே கிரில்லு போட்டிருக்கான். இந்த மாதிரி வானரப்படம் வந்து ஏறிடணும்னு தான் கிரில்லு போட்டிருக்கு. அந்த கிரில்லுக்கு மேலே ஒரு கூட்டம் ஏறி உட்காந்துருக்கு. எம்ஜிஆரை நீங்கள் வந்து வரலாறு திரும்புது, எம்ஜிஆர் மாதிரி நாங்கள், எம்ஜிஆருடைய குணாதிசயம் தெரியுமா, எம்ஜிஆருக்குடைய மாஸ் தெரியுமா, எம்ஜிஆரோட தேஜஸ் தெரியுமா அப்படின்னு பேசுறீங்க. அந்த எம்ஜிஆர் சிலை மேலே ஏறி நிற்கிறான். இவ்வளவுதான் உங்கள் கொள்கை புரிதல். உங்கள் தலைவன் நீங்க சொல்றீங்க, உங்களுடைய வழிகாட்டின்னு நீங்க சொல்றீங்க, அவரை பார்த்து தான் நாங்க அரசியலுக்கே வர்றோம், அவரை மாதிரி நாங்க வெற்றி பெறுவோங்கிறீங்க. அவர் சிலை மேலேயே ஏறி நிற்கிறியே, இவ்வளவுதான் உன் தத்துவம், இவ்வளவுதான் உன் கோட்பாடு. அப்ப மரக்கடையில இருக்கிற மக்களுடைய மனநிலை என்ன? நீங்க ஐம்பதாயிரம் பேர் ஒன்னா கூடுனீங்க, ஐம்பதாயிரம் பேர் கூடி என்ன விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கீங்க? குறைந்தபட்சம் உங்க ரசிகர்களை கட்டுப்படுத்த கூட விஜயால முடியல. இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏற்கனவே ரெண்டு மாநாடு நடத்திட்டீங்க, ரெண்டு மாநாடு நடத்தி ரெண்டு வருஷத்துக்கு மேல கட்சி நடத்துறீங்க. லெட்டர் பேட் கட்சியா கூட இருக்கட்டுமே, உங்கள் தொண்டர்களை இப்படித்தான் வழி நடத்தணும், இப்படித்தான் செய்யணும்.
இப்படி ஏறக்கூடாது, இப்படி என்னை பார்க்க வர்றவங்க இப்படிலாம் இருக்கக்கூடாது, இந்த அறிவிப்பை கூட உங்களால் கொடுக்க முடியல. அறிவிப்பை கொடுத்தால் அதை கட்டுப்படுத்த முடியல, உங்கள் தொண்டர்களே கட்டுப்படுத்த முடியல. நீங்க எப்படி தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கட்டுக்குள்ள வச்சுப்பீங்க? இது அரசியல் கட்சி கூட்டம் கிடையாது, இது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளவுதான். தமிழக வெற்றி கழகம்ங்கிற தற்குறி வெற்றி கழகத்துடைய இந்த கூட்டங்கள், தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாமே நமக்கு வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஃபன் மோடுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கிரிஞ்சு கூட்டம் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த அரசு சார்பில் நடத்துறாங்கல்ல, வீக்கெண்டில் ஞாயிற்றுக்கிழமையில ஹாப்பி ஸ்ட்ரீட் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அதில் ஆடல் பாடல், அதில் வந்து பாட்டை போட்டு விட்டு நல்லா இஷ்டத்துக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி இருந்தாங்கல்ல, அதுபோல் இது சனிக்கிழமை சனிக்கிழமை போடுற ஒரு ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டங்களை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அரசியல் தெளிவு இருக்கிறவங்க அரசியல் தத்துவங்களை பேசுவாங்கல்ல. இப்படி தற்குறித்தனமாக அடுத்த கட்சி தலைவரை வந்து நான் கொல்லுவேன், நான் அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி மிரட்டுறதோ, இல்லை பத்திரிகையாளர்களை போய் துன்புறுத்துவதோ, இல்லை கடை உரிமையாளர்களுடைய கடையை போய் அடித்து நொறுக்குவதோ, அரசு பள்ளிக்கூடங்கள் மேலே ஏறி உடைக்கிறதோ, இன்னொரு கட்சியினுடைய தலைவருடைய சிலை மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஆட்டம் போடுறதோ, இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு அதீத மனநிலை, ஒரு உச்சபட்ச மனநிலை. இந்த இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, வட மாநிலத்திலலாம் இப்போ இழுவையை போடு இஷ்டத்துக்கு ஆடு அப்படின்னு அந்த கோயம்புத்தூர் பக்கம் ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்காப்புல, அந்த மாதிரி இது ஒரு கூட்டம். இது வந்து ஒரு கிரிஞ்சு கூட்டம். இது டான்ஸ் ஆடி பாட்டு பாடி நல்ல ஜாலியாக இருக்கிறதுக்காக அரசியல் செய்ய வந்த கூட்டம். இது மக்களுக்கு பயன் தருமா? இதனால் மக்களுக்கு ஏதாவது லாபம் இருக்கா? இல்லை மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா மக்கள் பைத்தியக்காரத்தனமாக தான் பார்ப்பாங்க. எந்த நோக்கத்தில் நிற்கிறீங்கிறது ஒன்று இருக்குல்ல. அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்தாருங்க, அவர் பதினாலு மணி நேரம் டிராவல் பண்ணாருங்க, அரியலூர் போறாருங்க, எல்லாம் சரி, மக்களை சந்திக்க போறீங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து காவல்துறையினுடைய செயல்பாடு, அவங்க வந்து எங்களை வேணும்னே திசை திருப்புறதுக்காக வேணும்னே அவங்க டிராஃபிக் எல்லாம் கிளியர் பண்ணல, அவர்களை நீங்கள் குறை சொல்வதை விட்டுவிடுங்கள். தமிழ்நாடு காவல்துறை ஆமா செயல்படலை, உங்களுக்கு எதிராக செயல்படுது, ஆமா அப்படிதான் செயல்படும். அப்புறம் என்ன வெத்தலை பாக்கு வச்சு வரவழைச்சு வாங்க விஜய் நல்லா பேசுங்க விஜய் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களா? ஆளுங்கட்சி திமுக கட்டுப்பாட்டில் தானே காவல்துறை இருக்குது, முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தானே காவல்துறை இருக்குது. காவல்துறை அப்படித்தான் செய்யும். நீங்க அரசியல் தெளிவு இருந்திருந்தா, அரசியல் புரிதல் இருந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? கட்டுப்பாடுகளை நீங்களே விதித்து நீங்களே அதை கடைபிடிச்சிருக்கணும். தவெகவுடைய அந்த உறுப்பினர்கள் ரசிக கூட்டம் யாராவது அந்த கட்டுப்பாடுகளை பின்பற்றினாங்கன்னு சொல்ல முடியுமா? காவல்துறை இருபத்தஞ்சு நிபந்தனை கொடுத்துச்சுல்ல, அதுல ரேலி மக்கள் சந்திப்பு நடத்தக்கூடாதுன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஏன் விஜய் அவர்கள் அங்கிருந்து அந்த பஸ்ல ஏறணும்? ஒரு வாகனத்துல அங்கிருந்து யாருக்கும் சொல்லாம ஒரு வாகனத்துல நேரடியாக மரக்கடைக்கு பக்கத்துல வந்திருக்கலாம். வாகனத்தை முன்னாடியே கொண்டு வந்து மரக்கடையில் அந்த பஸ்ஸை நிறுத்த வச்சிருந்திருக்கலாம். இல்ல அதுக்கு பக்கத்துல மரக்கடை பக்கத்துல எங்கேயாவது நின்று மாத்தி ஏறி இருக்கலாம். அப்ப இதெல்லாம் நீங்க திட்டமிட்டு உங்கள் தொண்டர்கள்ட்ட சொல்லி, உங்கள் ரசிகர்கள்ட்ட சொல்லி எல்லாரும் ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க, ஏர்போர்ட்ல இருந்தே நம்ம ஊர்வலமா போவோம், யாரு தடுக்கிறான்னு பார்ப்போம். இந்த அறிவிப்பு வந்துதா வரலையா? அப்ப எல்லாத்தையும் நீங்க திட்டமிட்டு பண்ணிட்டு அரசு மேல புகார் சொல்றது, அரசு மேல பழிய தூக்கி போடுறது, அரசை நீங்கள் குறை சொல்லுங்க, விமர்சிங்க, அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் போலியாக ஒரு குற்றச்சாட்டை உருவாக்க கூடாது. இவ்வளவு நெருக்கடி இவ்வளவு கொடுத்து நீங்க வந்து கூட்டத்தை பேச ஆரம்பிச்சிட்டாருங்க, விஜய் அவர்கள் பேசிட்டாருங்க, ஒரு புரட்சி ஏற்பட்டுருச்சா?
பேசின மொதல் நிமிஷத்திலே மைக்கு பிடுங்கிருச்சு. ஒரு மைக்கை கூட உருப்படியா போட தெரியாத ஒரு அரசியல் கட்சி கூட்டம் தமிழக வெற்றி கழகம் தான். ஒரு தலைவர் பேசும் பொழுது மைக்கு வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு மாற்று ஏற்பாடு நீங்க முன்னாடியே அதை செக் பண்ணி பார்த்துருக்கணும். உடனே என்ன சொல்றாங்க, ஆளுங்கட்சியினுடைய சதி. ஏன்டா மைக் ஆஃப் ஆனதுக்கெல்லாமாடா ஆளுங்கட்சி சதி? கரண்ட் போயிடும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே புதிய தலைமுறை லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது அதில் தெளிவாக சொன்னாங்க, மரக்கடை பகுதிகளில் ஏற்கனவே மின்சாரம் ரெண்டு தடவை துண்டிக்கப்பட்டுருச்சு, மறுபடியும் இப்போ கொடுத்துருக்காங்க. மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீ பாட்டு போற போக்கில் கரண்ட் கம்பத்தில் ஏறி தவெக கொடி ஆட்டுன்னு ரெண்டு ஆட்டு ஆட்டினீன்னா அங்க இருக்கிற மொத்த பேரும் தீஞ்சில செத்து போயிடுவான். அப்போ மின்சாரத்தை துண்டிக்கிறது அப்படிங்கிறது அரசு வந்து செய்யத்தான் செய்யும். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிகளுக்கும் இது நடக்கும். எவனும் கொக்கி போட்டு திருடிடக்கூடாது. ஏன்னா திமுக காரனை கொக்கி போட்டு திருடுவான். அப்படி க மின்சாரத்தை திருடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மின்சார வாரியம் அப்பப்போ அணைச்சு வச்சிருவாங்க. இவ்வளோ பெரிய பெரும் கூட்டம் கூடும் பொழுது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுச்சுன்னா யார் பொறுப்பேற்பா? ஒரு மின்சார கம்பி மேலே ஏறுற, இல்லை மின்சார கம்பத்து மேலே ஏறுற, இந்த அணில் கூட்டம் ஏற்கனவே ஏறிச்சு தானே. எம்ஜிஆர் சிலை மேலே ஏறி நிற்கிற, அங்கேருந்து ஒரு ரெண்டு அடியில தான் அந்த மின்சார ஒயர் போகுது, அதில் ஏற மாட்டேன் அப்படிங்கிறதுல என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன உத்தரவாதம் இருக்கு? அப்போ அந்த ஒயர் அந்த விழுந்துச்சுன்னா கூட்டத்தில் இருக்க மொத்த பேரையும் பாதிக்கும். அப்போ மின்சாரத்தை துண்டிக்க செய்வாங்க. ஏன் ஜென்ரேட்டர் போடல? ஜென்ரேட்டர் போட்டிருந்தாங்க, ஆனால் மைக்கு கட் ஆயிருச்சு அப்படின்னா என்ன காரணம்? உண்மை என்னன்னா தொழில்நுட்ப கோளாறு. அந்த மைக்கோடைய ரேஞ்ச் அவ்வளவுதான். நீ ஸ்பீக்கர் பாக்ஸு அந்த ஆம்பிளிஃபயர்லாம் ஒரு இடத்துல போட்டு வச்சிருப்ப, அவ்வளவுதான் அதுக்கு கவரேஜ், அவ்வளவுதான். ரெண்டாவது அந்த மைக் அவ்வளவுதான் எடுக்கும். அதுக்கு அதிகப்படியான கவரேஜ் இருக்கக்கூடிய மைக்குகள்லாம் விற்கிது. உங்களுக்கு தெரியல, தமிழக வெற்றி கழகத்திற்கு தெரியல அப்படின்னா அரசியல் கட்சி கூட்டங்கள் ரெகுலராக போடுற ஸ்பீக்கர்ஸ் போடுற அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அதனால இதை வந்து சும்மா ஒரு குற்றச்சாட்டு கவர்மெண்ட் தான் செஞ்சிருச்சு அப்படின்னு இந்த போலியான ஒரு இதை சொல்லிட்டு ஏமாத்திட்டு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. முதல்ல மைக் ஆஃப் ஆயிருச்சு. மைக் ஆஃப் ஆனோன்னா மைக்கை சரி பண்ணிட்டு பேசணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் மைக் ஆஃப், நீ மக்களுக்கு தானே பேச வந்திருக்கீங்க, மக்களுக்கு கேட்குதா கேட்குதான்னு கேட்குறீங்க, அவங்க தான் கேட்கலங்கிறாங்க. மைக்கை சரி பண்ணிட்டு பேச வேண்டியதானே. உடனே வண்டியில பொருத்தி இருக்கிற அந்த மைக்கை எடுத்து பேசுறாரு. அது எத்தனை பேருக்கு கேட்கும்? அங்க கூடியிருந்த கூட்டத்துக்கு அது கேட்குமா? அப்ப அந்த கூடியிருந்த கூட்டத்துக்கு எதுவுமே கேட்கல. கேட்கலன்னு தெரிஞ்ச உடனே தலைவன் என்ன தெரியுமா பண்ணாப்ல, கட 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 கடன்னு வாசிக்கிறாப்ல. அரியலூர்ல நின்று நிதானமா பேசின திரு விஜய் அவர்கள் திருச்சியில ஏன் நின்று நிதானமா பேசல? முழுக்க ஏன்னா சீக்கிரத்தை படிச்சுட்டு படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணதை படிச்சு ஒப்பிச்சுட்டு போயிடுவோம் அப்படிங்கிறது மாதிரி மனப்பாடம் பண்ணதை அடிச்சு விட்டுட்டு உடனே கிளம்பிட்டாரு. இன்னொரு பக்கம் இது அரசியலா இவங்கள்ட்ட ஒரு கேள்வியே கேட்கணும். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த திரு விஜய் அவர்கள் அரியலூர்லையும் பேசினாரு, திருச்சியிலையும் அதே கண்டென்ட் தான் பேசினாரு. அரியலூர்ல பேசும்பொழுது ஒரு சில கண்டென்ட் மாத்தி பேசினாரு. திருச்சியினுடைய பிரதான பிரச்சனை குறித்து திருச்சியில பேசினதாக சொல்றாங்க. ஆனா என்ன பிரச்சனையை பத்தி பேசினாருன்னு தெரியல. உய்யகொண்டான் ஆறு தூர்வாரப்படணும், அதுல வந்து சாக்கடை கழிவுகள் அதிகமாக கலக்குது, அதெல்லாம் பேசினாரா அதெல்லாம் பேசலையான்னு நமக்கு தெரியல. பாலக்கரை திருச்சி கிழக்குல அந்த மரக்கடைக்கு பின்னாடி தான் இருக்குது பாலக்கரையில. அங்கே வந்து ஓப்பாலத்தை சரி செய்யணும், அதுல வந்து வாகனங்கள் அதிகமாக போறதுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஓப்பால சிக்கல் பல நாளா பஞ்சாயத்துல இருக்குது. அது வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அவர் பேசினாரா அப்படிங்கிறது தெரியல.
அப்ப சுற்றுலா மையமாக இருக்கிற முக்கம்பூர் இதெல்லாம் வந்து மேம்படுத்தணும், இன்னும் அங்கே வந்து மேம்படுத்த வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற அதெல்லாம் பேசினாரா? அதெல்லாம் பேசினாரா என்னன்னு தெரியல. காவிரி பாசனம் வந்து இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது, காவிரி வந்து அதிகமாக பாயிறது திருச்சி இந்த டெல்டா மாவட்டங்களில் தான். அப்போ இங்கே வந்து தடுப்பணைகள் நிறையா கட்டுவதற்கு என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காரா? அது கேட்ட மாதிரி நமக்கு தெரியல. இதெல்லாம் அரசியல் ரீதியான கேள்வி, அதெல்லாம் விட்டுருங்க. திருச்சியிலையும் அரியலூர்லையும் குறிப்பாக அவர் பேசினது ஒரு படத்தினுடைய பஞ்ச் டைலாகு, தெலுங்குல வந்து ஒரு படத்தினுடைய பஞ்ச் டைலாக பேசினாரு. அதாவது பெண்கள் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, இதுல வந்து நோ காம்ப்ரமைஸ், நோ காம்ப்ரமைஸ். உங்களுடைய தற்குறி கூட்டங்கள் இருக்குல்ல, இந்த தற்குறி கூட்டங்கள்லாம் நாளைக்கு ரொம்ப சவுண்டு விடும். நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம், பெண்கள் பாதுகாப்புல நோ காம்ப்ரமைஸ்ன்னு சொல்ற திரு விஜய் அவர்கள், உங்கள் கூட்டத்திற்கு வந்த பெண்களுக்கு தனி வரிசை ஒதுக்கப்பட்டிருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு நீங்க கொடுத்துருக்கீங்களா? உங்க கூட்டத்துல பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலையா? கம்ப்ளைண்ட் ஆகல, அதனால நீங்க வந்து ஜாலியா இருக்கீங்க, பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம், பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்க பேசுறீங்க. வாயில இருக்கு, செயல்பாட்டில் இருக்கா? இந்த பகுதி பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு, இதுல பெண்கள் மட்டும்தான் நிக்கணும், மற்றவர்கள் இந்த பக்கம் நில்லுங்க, பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அப்படி ஒரு கூட்டம் நடத்திருக்கீங்களா? அப்படி ஒரு கூட்டம் நடத்துவதற்கு விஜயால முடியுமா? இதுவரை நடந்த மாநாட்டில் அந்த மாதிரி இடங்கள் ஒதுக்கி இருக்கீங்களா? இருபத்தைந்து நிபந்தனைகள்ல கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது, இவங்க பள்ளி மாணவர்கள், சின்ன குழந்தைகள் அவங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க விதிகளில் கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பேசுறீங்க. உங்க கட்சிக்காரங்க அதை வந்து கடைபிடிச்சாங்களா? உங்க ரசிகர்கள் அதை கடைபிடிச்சாங்களா அப்படின்னா அதை கடைபிடிக்கல. இதுலயே நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, பெண்களுக்கு தனி வ வரிசை வந்து ஒதுக்க முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க? அதே போல சட்டம் ஒழுங்கு, நான் வந்து நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு நோ காம்ப்ரமைஸ்ன்னு பேசுற திரு விஜய் அவர்கள், உங்களுக்கு சட்டப்படி அரசாங்கம் கொடுத்த நேரம் என்ன? காலையில பத்தரையில இருந்து பதினொன்னு. இந்த பத்தரையில இருந்து பதினொன்னுக்குள்ள பேசி முடிக்க துப்பு இல்ல, நீங்க எப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பீங்க? இருபத்தைந்து நிபந்தனைகள்ல சட்டம் ஒழுங்கு தானே சொல்லியிருந்தாங்க. ரேலி போகக்கூடாது, சட்ட விதியை மீறி இருக்கீங்க. உங்க வாகனத்தை பின்தொடர்ந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அந்த சட்ட விதியை மீறி இருக்கிறீங்க. இருசக்கர வாகனங்கள்ல வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அந்த சட்ட விதியை மீறி இருக்கீங்க. பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிச்சிருவீங்க. ஏற்கனவே நீ மாநாட்டில் சேரை உடைச்சிருக்கிற, மாநாட்டு பந்தல்ல நீ அதை வந்து தலைகீழா குப்பை மாதிரி ஆக்கி விட்டு போயிருக்கிற, அதனால ஏற்கனவே நடந்த ரெண்டு மாநாட்டை வைத்து பொது சொத்துக்களுக்கு நீங்கள் சேதம் விளைவித்த கூடாது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி சென்னையில பேரிகார்டெல்லாம் உட அடிச்சு நொறுக்கிட்டீங்க, நடுவில் இந்த சென்டர் மெரிடியனை உடைச்சிட்டீங்க அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுன்னு நிபந்தனையில இருக்குது. ஆனால் அந்த வேலையை நீங்க செஞ்சிருக்கீங்க, உங்க ரசிகர் பட்டாளம் அந்த வேலையை செஞ்சிருக்குது. போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்னாங்க, அஞ்சு மணி நேரம் போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தியிருக்கீங்க. இது சட்டம் ஒழுங்கு சிக்கல் இல்லையா? கொடுத்த நேரத்தை தாண்டி நீங்கள் பேசுறது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இல்லையா? கொடுத்த நேரத்தில் ஒரு கட்சி தலைவனால கொடுத்த நேரத்தில் போய் பேச முடியல. நீங்க பேசும்போது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது, கூட ஒரு அரை மணி நேரம் ஆகுது, மக்கள் வந்து ஆர்ப்பரிக்கிறாங்க, இன்னும் கருத்துக்களை நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, சொல்றீங்க, நேரம் கடந்து பேசுறீங்க அப்படிங்கிறது வேற. இந்த வடிவேலு ஒரு படத்துல வருவார்ல, இது படகு போட்டிக்கு உங்க படம் தான், விஜய் அவர்கள் நடித்த படமே தான். காலையில படகு போட்டி காலைல ஆறு மணிக்கு வரனா சாயங்காலம் ஆறு மணிக்கு வருவாங்கல்ல, அது மாதிரி காலையில பத்தரை மணிக்கு அனுமதி கொடுத்தா மத்தியானம் மூணு மணிக்கு நீங்க போறீங்க. போட்டியெல்லாம் முடிஞ்சு எல்லாம் போனதுக்கு அப்புறம் அது வரைக்கும் நீங்க குலதெய்வம்னு சொன்னீங்களே, அந்த குலதெய்வங்கள் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுச்சு, அந்த குலதெய்வங்கள் உணவு அருந்தாம உட்கார்ந்துருந்தாங்க. அதெல்லாம் பத்தி கொஞ்சமா சிந்திச்சு பாத்தீங்களா? உங்க ரசிகர்கள்ட்ட நீங்க சொல்லிருக்கலாம்ல, வண்டியை வேகமா ஓட்டுங்க, நம்ம நேரா கூட்டத்துக்கு போறோம், மக்கள் காத்திருப்பாங்க, மக்களை இவ்வளவு நேரம் காத்திருக்க வச்சிருக்க கூடாது அப்படின்னு இதெல்லாம் நீங்க பேச. ஒரு அரசியல் கட்சி தலைவன் மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவர், மக்களை பத்தி சிந்திக்காம நீங்க ரசிகர்களுக்கு கையாட்டிக்கிட்டு வர்றதுல மக்கள் நமக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன அந்த இதுன்னு சொல்லுவாங்கல்ல, விளம்பர அரிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல மூழ்கிட்டு மக்களை பத்தி நீங்க கவலையே படலை. நீங்க எப்படி சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பீங்க? சட்டம் ஒழுங்குல நோ காம்ப்ரமைஸ், சட்டம் ஒழுங்குல நோ காம்ப்ரமைஸ்னா பொது சொத்துக்களை சேதப்படுத்துவீங்களா? சட்டம் ஒழுங்குல நோ காம்ப்ரமைஸ்ன்னு சொல்றவங்க பேரிகார்டை உடச்சு போடுவீங்களா? அந்த இடத்தை குப்பையாக்கி விட்டு போவீங்களா? அதெல்லாம் யார் சரி செய்வது? அதெல்லாம் உங்க கட்சிக்காரங்க தான் சரி செய்யணும். இப்ப முன்ன மூன்று நான்கு பேர் மீது மூன்று காவல் நிலையங்கள்ல வழக்கு போட்டிருக்காங்க. கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்துல, அதே போல பாலக்கரை மார்க்கெட் காவல் நிலையத்தில், அதே போல ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில், மூன்று காவல் நிலையத்திலையும் பொது சொத்துக்களையும் தனியார் சொத்துக்களையும் சேதப்படுத்தியதாக தவெகவினர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப இதுக்கெல்லாம் யார் ஈடுகட்டுவா? யார் வந்து இதெல்லாம் சரி செய்வா? உங்க கட்சிக்காக வேலை செய்கிற, உங்க கட்சிக்காக பணம் செலவு செய்கின்ற உங்க கட்சியினுடைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அந்த ரசிகர்களே செய்யட்டும். எத்தனை தடவை அவங்க செய்வாங்க? அப்போ ஒரு அரசியல் கட்சி, ஒரு கட்சியினுடைய தொண்டர்களை நீங்கள் நெறிமுறைப்படுத்தணும்ல. அதெல்லாம் எதுவுமே செய்யறதில்ல. பத்திரிகையாளர் கழுத்துல துண்டை போடுறது, பத்திரிகையாளரை விமர்சிக்கிறது, பத்திரிகையாளர்கிட்ட போய் கத்துறது, அதை வந்து வடமாநிலத்து ஊடகம் அந்த ஊடகத்தில் வந்து காட்சிப்படுத்துறான். இவ்வளவு இடர்பாடுகள், இவ்வளவு சிக்கல்கள் உங்க அரசியல் படுத்தப்படாத கூட்டத்தினால தமிழ்நாட்டுக்கு ஏற்படுது. இது இல்லாமல் பொதுமக்களுக்கு பாதிப்பு இருக்குது. இங்கேருந்து அரியலூர் போறீங்க, அரியலூர் வரைக்கும் அப்படியே வழிநடுக போறீங்க, அரியலூர்ல போய் கருத்துக்கள் பேசுறீங்க. ஆ சரி, அங்கேயாவது நீங்க ஒழுங்கா கருத்துக்கள் பேசுனீங்களா? மைக்க கையில மைக்கு மட்டும் இருந்துச்சு திருச்சியில பின்னி படல் எடுத்திருப்பாரு அப்படின்னு பேசுறாங்க. சரி, அரியலூர்ல என்னடா பேசுறாருன்னு பார்த்தா அரியலூர்ல கடலே கிடையாது. அரியலூர்ல மீனவர்கள் பத்தி பேசிட்டு இருக்காரு, அங்க முந்திரி தோட்டம் பத்தி பேசினாரு, முந்திரி தொழிற்சாலை குறித்து பேசினாரு, அது வந்து வரவேற்கத்தக்கது. அங்க சிமெண்ட் ஆலையினால ஏற்படுற பிரச்சனைகள் குறித்து நீங்கள் என்ன பேசியிருக்கிறீங்க? சிமெண்ட் ஆலைகள்ல அதிக அடிப்படையான மண்ணை வந்து எடுத்துட்டு போறாங்க, அதை வந்து கற்களை உடைச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து நீங்கள் ஏன் அந்த கருத்தை பதிவு பண்ணல? அங்க சிமெண்ட் தொழிற்சாலை இருக்குது, அங்க சிமெண்ட் தொழிற்சாலையில யார் வேலை பார்க்குறா? அங்க வேலை பார்க்குறவங்க எல்லாருமே தமிழர்களா? தமிழர்களுக்கு வந்து வேலை வாய்ப்புல முக்கியத்துவம் கொடுத்தீங்களான்னு கேட்குறீங்க. தனியார் நிறுவனங்கள்ல கூட கொடுக்க முடியல, நீங்க எப்படி கொடுப்பீங்க அப்படின்ற இந்த கேள்வியெல்லாம் முன் வச்சீங்களா? அரசியலாக இந்த கூட்டங்கள், இந்த ரெண்டு கூட்டமுமே சும்மா வாய் மணுக்க சும்மா பேசிட்டு போவோம், சும்மா ஏதோ ஒன்று இருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க அதை பேசுவோம் அப்படிங்கிறத தாண்டி, ஒரு ரோட் ஷோ நிகழ்ச்சியை தாண்டி, ரசிகர்களை காண வந்த நிகழ்ச்சியை தாண்டி அரசியல் படுத்தப்பட்டிருக்கா? எந்த இடத்துலையுமே அரசியல் கருத்துக்களோ அரசியல் சார்ந்த புரிதலோ அந்த கட்சி தொண்டர்களுக்கும் இல்லை, ரசிகர்களுக்கும் இல்லை, பார்த்த மக்களுக்கும் அது போய் சேரல. ஒரு பக்கம் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பாசிச பாஜக, பாயாச திமுக அப்படின்னு திமுகவையும் பாஜகவையும் வெளுத்து வாங்குறாப்லையாம். இன்னொரு பக்கம் இந்த ரசிக மனப்பான்மையில இருக்கிற இந்த பைத்தியக்கார கூட்டம் அண்ணன் சீமானை விமர்சிக்கிறாங்க.
பொது ஊடகத்தில் மிரட்டல் கொடுக்குறான், நாங்கள் கொலை பண்ணிடுவோம், நான் அடிச்சு ஓட விட்டுருவேன் அப்படின்னு. பார்க்கும்பொழுது சில்வண்டு பயல, உனக்கு என்ன அரசியல் முதல்ல உனக்கு ஓட்டு போடுறதுக்கு உனக்கு முதல்ல வயசு வந்துருச்சா? மீசையே முளைக்கல. ஆனால் மீசை முளைக்கிறதுக்கு முன்னாடி நாட்டாம பண்ணணுமா, நாட்டாமத்தனம் பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு புரிதலற்ற ஒரு கூட்டத்தை தான் திரு விஜய் அவர்கள் வச்சிருக்காரு. நீங்க அரசியலா பேசுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வைக்கிற தத்துவத்திற்கு அந்த கொள்கைக்கு நேர் எதிராக இல்லைங்க, இது வந்து பெரியார் மண்ணு, இது திராவிட மண்ணு, கொள்கையை முன்வையே. அந்த கொள்கை கோட்பாடு எதுவும் தெரியாது. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கின்ற எழுப்புகின்ற கேள்விக்கு எதுக்குமே இவங்கள்ட்ட பதில் கிடையாது. ஆனா பதில் என்னவா இருக்கு? அவதூறு, ஆபாசம், கொலை மிரட்டல் விடுறது, இவ்வளவுதான் இந்த தற்கொலை கூட்டத்துக்கு தெரியும். அதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். இது ஒரு சாபக்கேடு. இவங்களுக்கு எந்த அரசியல் புரிதலும் இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவர் திமுகவையும் பாஜகவையும் திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது இவங்களே சொல்றாங்க, உங்களெல்லாம் நாங்க பேச மாட்டோம், உங்களெல்லாம் கண்டுக்க மாட்டோம். அப்புறம் எதுக்கு இந்த வானரப்படையை வச்சு நீ பேச விடுற? இது வந்து விஜய் அவர்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? தெரியும், தெரிஞ்சு நீ பேசு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டா ஓடி போய் ஒளிஞ்சிருவீங்க. நீங்க எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நெருக்கடிகள் கொடுக்கப்படும், காவல்துறையால கொடுக்கப்படும், காவல்துறை வழக்கு பதிவு செய்யும். இப்ப இந்த மாதிரி இருக்கலாம். இப்ப நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா? அதெல்லாம் அந்த ப சின்ன பையன் அவன் வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாது, பாவம் பள்ளிக்கூடம் படிக்கிற வயசுல நாளைக்கு ஜெயிலு அது இதுன்னு அலையக்கூடாது அப்படிங்கிறது இதுக்காகத்தான் நம்ம சொல்றோம். ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடக்குதுங்க. ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் இந்த பொது சொத்துக்களை சேதப்படுத்துனாங்க அப்படின்னா வழக்கே வராது. ஆனால் இப்போ பாருங்க, வழக்கு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக இந்த தமிழக வெற்றி கழகம்ங்கிற தற்குறி வெற்றி கழகம் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம ஆழமாக சொல்ல விரும்புகிறோம். ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு கலவரம் நடக்குது அப்படின்னா அங்க பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்படும். ஒரு சண்டை நடக்குதுன்னா பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்படும். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து பேச போறாரு, அது மக்களுக்காக தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது இந்த மாதிரி சேதப்படுத்துது அப்படின்னு எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? முத முறையா தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல இப்பதான் கேள்விப்படுறோம். அதுக்கு காரணம் யாரு? இந்த தற்குறி வெற்றி கழகம்ங்கிற இந்த மோடு முட்டிங்க. அதுல பேட்டி கொடுக்குற பேசுகின்ற அந்த தம்பிகள் எல்லாத்துக்கும் சேர்த்தான் சொல்றோம், நீ பேசிட்டு போயிருவ, நாளைக்கு நீ சிறைப்படுத்தப்பட்டா உன் கட்சி தலைவன் கண்டுக்க மாட்டாரு. உதாரணத்துக்கு உங்களுடைய முதல் மாநாட்டுக்கு திருச்சியிலிருந்து போனவர் விபத்துல இறந்து போயிட்டாரு. நேற்று திருச்சிக்கு வந்தார்ல, அவர் வீட்டுக்கு போயிருக்க முடியாதா? அவரை போய் நேரடியாக சந்திச்சிருக்க முடியாதா? அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்க முடியாதா? செஞ்சிருக்க முடியும். ஒரு கட்சியினுடைய தலைவன் தன் தொண்டர்களை ரசிகர்களை நேசிக்கிறவனா இருந்தா அந்த வேலையை செஞ்சிருப்பார். ஆனா விஜய் அவர்கள் செய்யலை. ஏன்னா அவர் வந்தது அரசியல் ஆதாயத்திற்காக. அவங்க குடும்பத்துக்கு நேரில் போய் ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் வந்தது அதனுடைய நோக்கம் கிடையாதுல்ல. அவர் வந்தது தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு, தன்னை வந்து ஒரு பிரபலமாக காமிச்சுக்கிறதுக்கு, தான் வந்து ஒரு பெரிய மாற்று அப்படின்னு அரசியலில் வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்த போறோம்னு ஊடகங்கள் மூலியமா பிரதிபலிக்கிறதுக்கு, இதுக்காகத்தான் வந்திருக்காரு. கட்சிக்காரனுக்காக அவருக்கு துணை நிற்கணும்னு அவருக்கு ஏதாவது தலையெழுத்து இருக்குதா? இல்லை ரசிகர்களுக்காக அவர் துணை நிற்கணும்னு ஏதாவது தலையெழுத்து இருக்கா? ரசிகர்கள் தாக்கப்பட்ட பொழுது அவர் ஒண்ணுமே பேசலையே, அப்படியே அமைதியாக தானே போனாரு. இப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு அவ்வளவுதான் உங்க கண்டனம், அவ்வளவுதான் உங்களுடைய எதிர்ப்பு மனநிலை. அப்ப நீங்க ஒரு அரசு ஒடுக்குமுறை பண்ணுது, அரசு வந்து ரசிகர்களை வந்து தாக்குது அப்படிங்கும் பொழுது கூட அவர் கேட்கல. நாளைக்கு இதுல வந்து கேட்பாரா? இப்ப கிட்டத்தட்ட எட்டு பேருக்கு மேல அந்த வழக்கு பதிவு செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்று காவல் நிலையங்கள்லையும் எட்டு பேர் மேலேயும் வழக்கு பதிவு செய்வாங்க. ஏர்போர்ட்ல பாக்குறோம், ஏர்போர்ட்ல அடிச்சு நவுத்திட்டு போறீங்க. ஒரு மணி நேரம் ஏர்போர்ட் பிளாக். அங்க வந்த பயணிகள் அந்த விமான நிலையத்தினுடைய அதிகாரிகளுக்கு அங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களா? அடுத்த முறை நீங்கள் விமான நிலையத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்கும், என்ன மாதிரியான நடைமுறை உங்களை நடத்துவாங்க, அந்த அணுகுமுறை எப்படி இருக்கும், இது கொஞ்சம் கூட தெரியலையே. பொது இடத்துல மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற இந்த அடிப்படை சிந்தனை கூட இல்லாத ஒரு தற்குறி கூட்டமாகத்தான் தற்குறி வெற்றி கழகம் மாறி இருக்கு. இதை வச்சு நாங்கள் அரசியலில் வெற்றி பெற்றுருவோம், ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவோம், முதல் இடத்துக்கு போயிடுவோம், இதெல்லாம் வெறும் கனவு தான். நீங்கள் பஞ்சு டைலாக் பேசலாம், பாசிச பா பாஜக, பாயாச திமுக, நோ காம்ப்ரமைஸ், இப்படி பஞ்ச் டைலாக்குகள் எழுதி கொடுக்கறத பேசலாமே ஒழிய இது மக்கள் மத்தியில் எடுபடுமா அப்படின்னா மக்கள் மத்தியில் இது சுத்தமாக எடுபடாது. இப்போதான் மக்கள் அரசியல்னா அது வந்து நமக்கான தேவை, அந்த தேவையை பூர்த்தி செய்கிற சேவை தான் அரசியல்னு இப்போதான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வு அடைகிறாங்க. விழிப்புணர்வு அடையும் பொழுது மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கூமுட்ட கூட்டத்தை, இப்படி ஒரு தற்கொலை கூட்டத்தை பார்த்தா மக்களுக்கு அரசியல் மீது வெறுப்பு தான் வரும். அந்த அரசியல் மீது வெறுப்பு வருதோ இல்லையோ, தமிழக வெற்றி கழகத்தின் மீது கட்டாயம் வெறுப்பைத்தான் உமிழுவாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுக்கு தெரியும். சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டம் நடத்தி இந்த முத கூட்டத்தில் இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுல பெரம்பலூருக்கு போகலை, பெரம்பலூருக்கு போகலைன்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. வருத்தம் தெரிவிச்சுட்டா போதுமா? கால் கடுக்க காலையிலேருந்து அங்கே நின்று அவங்களுடைய ரசிகர்களுடைய மனநிலை. அதுல ஒரு அக்கா ஒருத்தவங்க சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு கையை காமிச்சிட்டு கூட போயிருந்திருக்கலாம், ஆனா நேரம் இல்லை. அப்ப திட்டமிடல், ஒரு திட்டமிடல் கூட ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இல்லை. நீங்கள் திட்டமிட்டு எப்படி தமிழ்நாட்டை வழி நடத்துவீங்க? எப்படி நீங்கள் வந்து நிதி ஒதுக்கி நேரம் ஒதுக்கி இந்த மக்களுக்காக நீங்கள் வந்து சேவை செய்வீங்க? அப்ப எல்லாமே கேள்விக்குறிதான். முதல் கோணல் முற்றிலும் கோணல். அது மாதிரி தமிழக வெற்றி கழகம் தற்கொலை வெற்றி கழகம் தான் தமிழ்நாட்டுக்கு இது பேராபத்தான கழகம்.
தலைகள் சிதறவா, அசுரவா அசுரவா அசுரா பகைகள் கதறவா.